சிவசேனா கட்சி சார்பாக விநாயகர் சதுர்த்தி ஆலோசனைக் கூட்டம் மற்றும் நிர்வாகிகள் இணைப்பு விழா. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் சிவசேனா கட்சி சார்பில் விநாயகர் சதுர்த்தி ஆலோசனைக் கூட்டம் மற்றும் நிர்வாகிகள் இணைப்பு விழா வீர சைவ மடத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிவசேனா கட்சியின் மாநில தலைவர் எஸ் எம் மணிபாரதி தலைமை தாங்கினார். மாநில துணைத் தலைவர் பூக்கடை எஸ் ஆனந்த் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக அகில பாரத மக்கள் கட்சியின் மாநில தலைவர் பாபு பரமேஸ்வரன், இந்து மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் குருமூர்த்தி, பாஜக தஞ்சை வடக்கு மாவட்ட முன்னாள் தலைவர் சதீஷ்குமார், தஞ்சை வடக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் வேதா செல்வம், பார்வேர்ட் பிளாக் கட்சியின் தஞ்சை மாவட்ட தலைவர் மாதவன் ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். சிவசேனா கட்சி சார்பாக பத்து மேற்பட்ட தீர்மானங்கள் ஒரு மனதாக நிறைவேற்றப்பட்டன. தமிழக அரசு விநாயகர் சதுர்த்தி விழாவை அரசு விழாவாக அறிவித்து இந்து மக்களுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் சட்டப்பேரவையில் தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என உள்ளிட்ட பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மாவட்ட தலைவர்கள், செயலாளர் உள்ளிட்ட நூறுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.